இங்கே கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலின் அருள் நிறைந்த காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் இப்பூவுலகில் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகாசக்தி சொரூபமாக இந்த பிரபஞ்சம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படின்னா பிரபஞ்சத்துக்கே ஒரு பெரிய பிரபஞ்சம் என்பதுதான் மகாசக்தி என்பது பொருள். இந்த சக்தியை யார் வேண்டுமானாலும் தவம் இருந்து மன வலிமையோடு பெற்றுக்கொள்வதற்கு முடியும். அப்படி பெற்றுக்கொள்வதற்காக முதல்ல தேவை புலன் அடக்கம். ஒருத்தர் சொன்னாரு, புலன்குறிகளுக்கு வயப்பட்டுட்டான், புலன்குறிகளுக்கு வயப்பட்டான், புலன்களை குற்றம் சொன்னார். புலன்கள் ஏற்கனவே நம்ம பேசுறதுல சொல்லியிருப்போம், கள்ள புலன் அப்படின்னு சொல்லியிருப்போம்.
நான் புழு சொல்லுதேன், அதில் புழு அடிக்க.
புலன்கள் உணர்ச்சிக்கு பின்னால் போகக்கூடியது, உணர்ச்சியை உருவாக்க காரணமாகவும் இரண்டு விதத்திலும் செயல்படுகிற ஒரு தன்மை உடையதுதான். ஆனா புலன்கள் இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது. அந்த புலன்களை தன்மையப்படுத்தி ஆன்மாவின்பால் இணைக்கும் பொழுது ஞானத்தை பெறுகிறார். உடனே புலன்குறிகளுக்கு வயப்பட்ட சாதாரண மனிதனைப் போல பேசுகிறாய் என்று சொல்லி அந்த புலன்களை ஏளனப்படுத்தினவனுக்கு அதை பக்குவப்படுத்த தெரியலன்னு அர்த்தம். கட்புலன்களை கட்டுக்குள் அடைத்து விட்டால் கடவுளையும் கை கொள்ள முடியும் என்று ஒரு சூத்திரம் உண்டு. புலன்களை தன் பக்கம் திருப்பிக்கிட்டோம்னா அந்த பிரபஞ்சத்தையே தன் பக்கத்துல இழுத்துக்கிட முடியும். அப்படி யாரால முடியும் யாரால முடியாது அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளை பிறப்பை வைத்து அல்ல, குலத்தை வைத்து அல்ல, மதத்தை வைத்து அல்ல, செல்வத்தையோ ஏற்றத்தாழ்வையோ நினைத்து கிடையாது. அது எதை வச்சு தெரியுமா? அவன் மனசை வச்சுதான். அது மனசை வச்சுதான். நாம் உணர்ச்சி வசப்பட போது உடனே ஒரு வார்த்தையை விடுவோம், புலனடக்கம் இல்லாமல் வரக்கூடிய வார்த்தை. உணர்ச்சி வசப்படுகிற பொழுது ஒரு செயலை செய்வோம், புலனடக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய செயல். கோபம் வரும்பொழுது தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எடுத்து அடித்துருவோமான்னு நினைப்போம், புலனடக்கம் இல்லாத செயல். அதனால்தான் வீட்டுக்குள்ள ஆயுதங்களை போடக்கூடாது. ஏன்? கோபம் வந்தோன்னு அந்த கண்ணை அதைத்தான் பார்க்கும்.
கோபம் வந்தோடனே இந்த கண்ணு அதைத்தான் பார்க்கும். ஏன்? கோபத்துக்கு துணை கொள்வது ஆயுதம், சினத்துக்கு துணை கொடுப்பது ஆயுதம். அதனால வீட்டுக்குள்ள ஆயுதங்களை வைக்கக்கூடாது, கண்பட வைக்கக்கூடாது. அதை தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் வைக்கணும்னு சொன்னான். ஏன்? அதை தேடக்குள்ள மனசு மாறி போயிடும், கோபம் தணிஞ்சிடும். அப்ப அதை எடுக்கக்குள்ள இருப்பான், இதை வச்சு அடிச்சோம்னா ஒரு பாதிப்பு வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு மனிதன் உணர்வான். அதனால அதை தேடக்கூடிய ஆயுதம் தேவைப்படுது, அதனால நீ தேடக்கூடிய இடத்துல வை, உடனே கிடைக்கிற மாதிரி இடத்துல வைக்கக்கூடாது. அப்படிங்கிற ஒருத்தன் வெளிப்படையா ஒரு ஆயுதத்தை வச்சிருக்கான்னு சொன்னா அவன் வந்து யாரு? வெளிப்படையா ஒரு ஆயுதத்தை ஒருத்தன் வச்சிருக்கான்னா ஒன்று சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆயுதமாக இருந்தால் அது நாட்டை காப்பவனாக இருப்பான். அப்படி இல்லாத ஒருவன் வெளிப்படையாக ஒரு ஆயுதத்தை வச்சிருக்காம எதற்கும் அடங்காம எதையாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு இருக்கு, உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சுட்டு உள்ள போறதுக்கு தயாரா இருப்பான். இந்த இரண்டு விதத்துல தான் இந்த வெளிப்படை ஆயுதங்கள் இருக்கும். அதனால்தான் கோபம் கொடிது. கோபம் கொடிது. கோபத்தை வந்து மனிதன் வந்து புல நோய்களுக்குள்ள போயிட்டான்னா அந்த கோபம் வந்து அவனை இழுத்து கொண்டு போயிடும். கோபம் கோபப்படுகிறவனையும் கெடுக்கும், யார் மேல் கோபப்படுகிறாமோ அவனையும் கெடுக்கும். அதனாலதான் புலனடக்கம் உடையவனுக்கு கோபம் வரக்கூடாது. புலனை அடக்கிக்கிட்டவனுக்கு கோபம் வராது. மனதை பக்குவப்படுத்திக்கிட்டவனுக்கு வருத்தம் வரும், ஆனா கோபம் வராது. அந்த வருத்தம் வந்து அந்த கோபப்பட வச்சவங்கள பாதிக்கும். அதுக்கு தான் பெரியோர்கள் ஒரு சூத்திரம் சொன்னா, புலனடக்கம் உடையோரை புண்படுத்தாதே. புலன்களை பயன்படுத்தாம மனதை பக்குவப்படுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய மனசை புண்படுத்தாத, அது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. மௌனிகளையும் சித்தர்களையும் மௌனமாக கூட ஏசாதே. மனசுக்குள்ள கூட நீ வந்து அவங்கள தப்பா நினைச்சிடாத, அந்த நினைவு கூட உன் உணர்வுகளை பாதிக்கும்னு சொல்ற. ஞானத்துக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு. ஞானத்துக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு. கிருஷ்ண பரமாத்மா உலகத்துல வந்து ஒரு பெரிய ஆத்மீக ஞானி, ஒரு அவதார புருஷன். அவர் வந்து நீதியை வந்து சாதாரணமா சொல்லுவார். எப்படி சொன்னாரு? துரியோதனுடைய சபைக்கு போனார். அப்படி அந்த சபைக்கு போகிற பொழுது எல்லாரும் எழுந்து வணக்கம் செலுத்தாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. துரியோதனை மட்டும் இருமாப்புல உட்கார்ந்து உட்கார்ந்து அம்மா அந்த அம்மா இருமாப்புல உட்கார்ந்துருந்தான். இருமாப்பு ஏன்னா ஒரு மாப்புங்கிறது ஒரு குற்றம், இருமாப்புனா ரெண்டு குற்றம்னு அர்த்தம். அறிவுடைய ஒரு குற்றம் என்பது அறியாமையில் செய்வது ஒரு குற்றம், ஒரு மாப்பு. இருமாப்பு அறிந்து செயல்படுவது, தெரிந்துகிட்டே இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு நினைக்கிறார். அதான் இருமாப்பு. அதுக்கு பேர். யாருக்குமே இருமாப்பு இருக்கக்கூடாது, ஒரு மாப்பு தான் இருக்கணும். அந்த இருமாப்புல இருந்து துரியோதனை எந்திக்கல. கிருஷ்ணனுடைய சக்தி எப்படிப்பட்டதுன்னா, யார் அவர் முன் நின்றாலும் அவருடைய ஆத்ம சக்தியை, ஜீவகாந்த சக்தியை தன்மையப்படுத்துகிற, வசீகரிக்கிற ஒரு ஆற்றல் உடையவர் கிருஷ்ண பகவான். பக்தனையும் ரட்சித்துக்கிடுவான். எதிரியுடைய உணர்வுகளையும் அவருடைய ஆன்மாவையும் தன்மையும் பிடிச்சு வச்சுக்கக்கூடிய ஆற்றல் கிருஷ்ணருக்கு உண்டு. அவர் அவதாரத்தினுடைய மகிமை, கிருஷ்ணனுடைய அவதாரத்தின் மகிமை. இந்த விஷயத்தை தெரிந்து கிருஷ்ணன் தானே, அவன் ஒரு மாயாவி, அவன் என்ன செஞ்சிருவான் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு தன்மை அந்த துரியோதனன் இருந்துச்சு. ஆனா துரியோதனுடைய சபையில் இருந்த பெரியோர்கள் எல்லாம் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன், பீஷ்மாச்சாரியார், இவங்க அனைவருக்குமே தெரியும் கிருஷ்ணன் எல்லா சக்தியும் உடையவன், அவதார புருஷன். அவனுடைய வார்த்தையில் எது நன்றும் தீதும் கலந்திருப்பது போல் பிறருக்கு தெரிந்தாலும் ஞான உடையவர்கள் அதன் சக்தியை உணர்வார்கள். அவன் வாக்கை கேட்டு நடந்து விட்டால் உலகில் ஒரு பொழுதும் தவறில்லை, இந்த உலகமே உய்க்கும். துரியோதனுடைய விதி எப்படியோ தெரியவில்லை அப்படின்னு பேசிட்டார். துரியோதனை பத்தி யோசித்தார். உடனே கிருஷ்ணனை பார்த்தோன்னே துரியோதனை எந்திக்கல. கிருஷ்ணர் அவனுடைய ஜீவகாந்த சக்தியை தன் பக்கத்துல அப்படியே பார்த்துக்கிட்டே இழுத்தாரு. இழுத்து தன்னுடைய உடலுக்குள்ள கால் பெருவரலுக்குள்ள கொடுத்து பெருவரல் அப்படி பூமியில அழுத்தினாரு. துரியோதனை அங்கிருந்து அப்படி ஆசனத்தோட பிரண்டு வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணான். அந்த சக்தியை இழுத்துட்டார். உடனே கிருஷ்ணர் சொன்னார், துரியோதனா, சபையில் எத்தனையோ பேர்கள் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினார்கள், உனக்குத்தான் என் மீது பக்தி அதிகம், பாசம் அதிகம், மதிப்பு அதிகம், எப்படி உருண்டு வந்து என் காலில் விழுந்து வணக்கம் செலுத்துகிறாய் அப்பான்னாரு. அப்படியே முறைச்சு பார்த்தான். பார்த்தவருக்கு என்ன செய்ய முடியும்? நான் எப்படி விழுந்தேங்கிறது அவனுக்கே தெரியாத, அவர் எப்படி செய்ய முடியும்? எழுந்துரு துரியோதனா, போய் மரியாதையுடன் அன்போடு உட்காருவாயான்னாரு. உட்கார வச்சார். அவர் அப்படியே பார்த்தார். துரியோதனனுக்கு ஒன்றும் செய்ய முடியல. இப்படி ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடந்துச்சு. இது மகாபாரதம். இதுக்கு நிகராக ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம கோயில் திருவிழா கோலத்துக்கு வந்த ஒரு பெண்மணியை ஒரு காவாலி வந்ததுல ஒரு பக்தர்ல ஒருத்தன் அவளுடைய சட்டையை பிடிச்சி இழுத்தான்.
சாதாரணமாக நினச்சிக்கிறாதீங்க, நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். சட்டையை பிடிச்சி இழுத்துட்டான். அந்த கூட்டத்தில் தெரியாதுன்னு நினச்சி அவ ரொம்ப கண்ணீர் விட்டு கருப்பசாமிக்கு முன்னால் வந்து, உன் சன்னிதானத்துக்கு நான் வந்தேன், ஆனால் என்ன இப்படி ஒருத்தன் பிடிச்சிட்டான், நான் உன்னை நம்பி பக்தியோடு வந்தேன், எனக்கு இந்த அவமானம் தேவையாப்பா, இந்த வருத்தம் எனக்கு தேவையா, உன் முன்னால நான் கண்ணீர் வடிக்கிறேன், இதை நீ தான் கேட்கணும்னு சொன்னான். அவ அழுதுகிட்டு இருந்த காட்சி நான் படுத்திருக்கும் பொழுது எனக்கு தெரியும். அவ கருப்பசாமிகிட்ட முறையிட்டது என் கண்ணுக்கு தெரிகிறது. எட்டாம் பொங்கல்லாம் முடிஞ்சு மறுமுறை கோயிலில் வாக்கு உத்தரவு வருது, எல்லாரும் வாராங்க. இவனையும் கருப்பசாமி வர வச்சுட்டாரு, அவளையும் வர வச்சுட்டாரு. வர வச்ச உடனே அவனை கூப்பிட்டேன் ஊரை சொல்லி. அந்த ஊரை நான் சொல்லக்கூடாது, ஊரை சொல்லி கூப்பிட்டேன். வாடா தம்பி, நல்லா இருக்கியா? திருவிழா நம்ம கோயிலில் எப்படிடா இருந்துச்சு? ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். அப்படியா? ஒவ்வொருத்தரையா சட்டையை பிடிச்சி பதம் பார்த்தியா, அது எப்படிடா இருந்துச்சு அப்படின்னு இப்படி முடிச்சான். கால் விழுந்துட்டு வாங்க, காலில் விழ போனான். கை என்ன அறியாமலே கருப்பசாமி அப்படின்னு இப்படி கையைத்தான் காட்டினேன். அவன் அப்படி தடுமாறி விழுந்துட்டான். விழுந்தோடனே என்னப்பான்னு, யாரோ என் காலை பிடிச்சி வாரி தள்ளிட்டாங்க. நான் வரலடா மகனே, அது கருப்பசாமி தான் உன்னைய தள்ளிட்டார், நீ செஞ்ச தப்பு. இந்த பொண்ணை உனக்கு ஞாபகம் இருக்காடா என்ன? அவளை வர வச்சேன், அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டு. அந்த மாதிரி ஜீவகாந்த சக்திகளை, ஒருவனுடைய உணர்வு அலைகளை, மனோசக்தியை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி ஒரு ஞானத்தில் ஒரு சித்தி. ஞானத்துல அது ஒரு சித்து. அந்த சித்தாற்றலை பெரிதும் பெற்றவர் யாருன்னா நமக்கு உலகத்துக்கே காட்டின மகான் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. அப்படி இருந்த உடனே துரியோதனன் வந்து விழுந்து அடிச்சு கும்பிட்டு போய் உட்கார்ந்தான். துரியோதனா, பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை நீ கொடுக்க வேண்டும்னாரு. ஒரு காலம் முடியாதுன்னு கோபத்துல சொன்னான். துரியோதனா, சிரித்து பேசுவதை நீ சிந்தித்து பதில் சொல்லினார். எப்படி சொன்னாரு? நான் சிரித்துக்கிட்டு பேசுறேன். ஏன் பேசுறேன்? நான் கோவப்பட்டோம்னா நீ தாங்க மாட்டேங்கிறது தான். நான் சிரித்து பேசுகிறேன், நீ சிந்தித்து பேசுவாயாக. எல்லாம் சிந்தித்து முடிவெடுத்துத்தான் பேசுகிறேன். நான் எல்லாம் சிந்திச்சு முடிவெடுத்து தான் பேசணும்னா இதுதான் உன் முடிவா அப்படின்னு கேட்டா, ஆமா. அடுத்து சந்திப்பது எங்கே? எங்கே நீயே சொல். போர் முறையில் சந்திப்போம்னா போர்ல எல்லாரும் பாண்டவர்கள்லாம் ஜெயிச்சாச்சு, துரியோதனாதியர்கள் எல்லாரும் மடிந்துட்டாங்க. துரியோதன ஒருத்தன் உயிரோடு இருந்தான். இனி நம்மளை காப்பாத்துறதுக்கு எப்படி முடியும்னு சொல்லி ஜலவித்தை தெரிந்தவன் துரியோதனன். ஜலவித்தைனா தண்ணிக்குள்ள எத்தனை நாள்னாலும் சரி மூச்சு அடக்கி உட்கார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சித்து சக்தியை பெற்றவன் துரியோதனன்.
அப்படியே ஆற்றுக்குள்ள போய் தண்ணிக்குள்ள போய் மூழ்கி உட்கார்ந்துக்கிட்டான். நிலைத்த தண்ணீர். அவனுடைய பெரிய விஷயம் என்னன்னா, தண்ணிக்குள்ள இருந்தாலும் வெளில யார் தேடி வந்திருக்காங்கிறது அவனுக்கு தெரியும். அப்படி தெரிகிறது வார்த்தைகள் ஒலிகளை கவனிக்கக்கூடிய சித்தை பெற்றவன் துரியோதனன். ஆனா பார்க்கின்ற சித்துக்களை அவன் பெறவில்லை. அவனை தேடி பாண்டவர்களும் கிருஷ்ண பரமாத்மாவும் துரியோதனனை தேடி நதிக்கரைக்கு போறாங்க. ஏன்னா நதியில தான் முங்கியிருப்பான், அவனுக்கு வந்து தெரிந்த வித்தை இது மட்டும்தான், அதுக்குள்ள போய் உட்கார்ந்துருப்பான் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் பார்க்க போறாங்க. உடனே துரியோதனனை பார்த்து, இவன் இங்கதான் இருக்கிறான், வெளியே வர வைக்கணுமேன்னு சொன்னோடனே கிருஷ்ணர் சொன்னாரு, தண்ணீரை அடிச்சு அவனை வெளியே வர வைக்க முடியாதுப்பா, ரொம்ப சூடான மனம் படைத்தவன், ஒரு வார்த்தைக்கு பொறுக்காத குணம் கொண்டவன், அவனை சூடு வரும்படி வார்த்தைகள் விட்டுட்டா தானா வெளியில வந்துருவான், வந்த உடனே போற தொட்டு கொடுன்னு கிருஷ்ணர் சொல்லிட்டார். சொன்ன உடனே பீமனுக்கு பேச தெரியாதா என்ன? என்னென்ன வார்த்தைகளா பேசணுமோ அத்தனையும் பேசினார். அடே பேடி, கண்டுபிடிக்க முடியாத இடத்தில் காணாமல் மறைந்து விட்டால் நீ வீரனாடா? போராடி மார்பிலே விழுப்பொன் எடுத்தவன் மட்டும்தானே வீரன். போராடுவதற்கு பயந்து வாழ்முனையில் காண வேண்டிய வெற்றியை வஞ்சனையால் காண நினைத்து மறைந்து விட்டாயே, துணிவிருந்தால் துரோகம் இல்லாமல் வெளியே வாங்கினான். அப்படி அவனுக்கு கோபம் பொங்கிக்கிட்டு வந்துருச்சு. கபகபகபன்னு தண்ணீர் அப்படி மேல வருது. ராஜா வேலை வெளியே வந்துட்டார். வந்தோடனே, அடே பீமா, யாரை பார்த்துடா பேடி என்று சொன்னாய்? அப்போ உடனே கிருஷ்ணர் சொன்னாரு, துரியோதனா, இப்பொழுதும் நீ ஆத்திரப்படக்கூடாது. நீ வீரனாக இருந்தால் போராடி அல்லவா ஜெயிக்க வேண்டும், எதற்காக தண்ணீரில் மறைந்தாய் அப்படின்னு கேட்டார். போராடுவதற்கு நான் தயார் தான். இந்த 5 பேர்கள்ல யார்கிட்ட நீ போராடணுமோ அவன்கிட்ட போராடிக்காங்க. ஏன்னா துரியோதனனுக்கு பீமன் மேல சின்ன வயசுல இருந்தே கோபம் உண்டு. அதனால அந்த கோபம் இருந்த காரணத்தால துரியோதனனுக்கு பீமனை அழிக்கணுங்கிற எண்ணம். அந்த எண்ணத்துல நான் பீமனோட தான் போராடுவோம் தான். பரவாயில்லன்னு சொல்லியாச்சு. பீமனுக்கும் துரியோதனனுக்கும் போராட்டம் நடக்கிறது. கதை யுத்தம், தண்டாயுத யுத்தத்துல ரொம்ப தேர்ந்தவன் துரியோதனன், அதுல கதை தேர்ந்தவன் நம்ம பீமன். வெற்றிகரமாக நடக்கிறது.
உடனே என்ன செஞ்சாருன்னா, துரியோதனனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி எரிஞ்சிட்டாரு துரியோதனன். பீமனுடைய தண்டாயத்தை அடித்து துரியோதனன் மேல் நோக்கி எறிஞ்சிட்டார். ஆனா பீமன் மேல் நோக்கி அப்படி பார்த்து அந்த தண்டாயத்தை வாங்கிக்கிட்டார். வாங்கணும்னு அடுத்த போர் நடக்கும். இதற்கு நிகராக இவன் தண்டத்தை மேலே ஏற்ற வேண்டும் என்று சொல்லி பீமன் நினைஞ்சார்னா துரியோதனுடைய தண்டாயத்தை அடித்து மேல் நோக்கி வருகிறார். அது ரொம்ப தூரமா போயிடுது. உடனே கிருஷ்ணனை பார்த்தான் பீமன். பீமா, என்னை பார்க்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பீமனை பார்த்து இந்த ரெண்டு தொடையும் தட்டி காட்டினார். அப்போ பீமன் புரிஞ்சுக்கிட்டான், சூட்சமவாதி, தண்டாயுதம் கீழே வரும்னு இவனை சோழியை முடிக்கணும்னு சொல்லி தொடையில ரெண்டு குடுப்பு தண்டாயுதத்தை அடிச்சு கீழே தள்ளிட்டான். அவ்வளவுதான், துரியோதனன் விதி முடிந்து விட்டது. அப்பொழுது கேட்டான் விஷயத்தை, அடே பீமா, தர்ம யுத்தம் தர்ம யுத்தம் என்று சொல்லி தண்டாயுத போர் செய்யக்கூடியவர்களை இடுப்புக்கு கீழ் அடிக்கக்கூடாது என்ற தர்மத்தை மறந்து விட்டாயா அப்படின்னு கேட்டான். அதுக்கு பீமன் பதில் சொன்னா, உன்னுடைய ஒரே நோக்கம் என்னை அழிப்பது, அழிக்கத்தான் வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்த காரணத்தினால் அதற்கு சரியான பதில் தான் நான் செய்தது. வெற்றிதான் பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே நீ செய்திருந்தால் அதை போராக நான் எடுத்திருப்பேன். ஆனால் நீ அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே போராடியவன், ஆகையால் உனக்கு முடிவு அழிவே சரியானதுன்னு சொன்னான் பீமன். உடனே தர்மனை பார்த்து துரியோதனன் கேட்டான், தர்மா, எந்த பாவமும் அறியாதவன் நீ, எல்லா தர்ம ஞானத்தையும் போதித்தவன், இந்த ஐவரில் அத்தனைக்கும் அணைத்துக் கொள்கின்ற உத்தம சரீரமும் உத்தம உள்ளமும் கொண்டவன் நீ. அப்படிப்பட்ட நீ இவன் என்னுடைய தண்டத்தில் வைத்து என்னுடைய இடுப்புக்கு கீழ் உதைத்து விட்டானே, இது தர்மமா தர்மா அப்படின்னு கேட்டான். தர்மனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இது தர்மம் இல்லைன்னு சொல்ல முடியாது, தர்மம்னு சொல்ல முடியாது. அருமையா ஒரு பதிலை சொன்னார். பீமா, நீ செய்து விட்டாய், பதில் நான் கூற வேண்டியது இருக்கிறது. துரியோதனா, என் மகன் அபிமன்யுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறதான்னு கேட்டான். என்ன வார்த்தை, அதுக்கு என்ன அர்த்தம்? என் பிள்ளை அபிமன்யு போராடுறதுக்கு வந்திருக்கிற பொழுது துரியோதனாகிய நீ, துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், துச்சாதனன், நீங்கள் எல்லோரும் கர்ணன் முதல் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு சிறிய மகனை கொண்டீர்களே, அப்பொழுது எங்கடா போச்சு உன்னுடைய தர்மம்?
அப்படின்னு சொல்றத ஒரே வார்த்தையில சொன்னார் தர்மன். நீ இப்படி பேசுகிற பொழுது என் பிள்ளை அபிமன்யுடைய முகம் என் கண்ணில் தெரிகிறது. நான் அவனை நினைச்சு பார்க்கணும். அந்த அபிமன்யுவை நீ நினைச்சு பாரு அப்படிங்கிறத சொல்லாம சொல்லி உணர்த்தினார் தர்மன். உடனே அடுத்து இவர் கிருஷ்ணத்தை வந்து சாடிட்டார். கிருஷ்ணத்தை சாடும் பொழுது அருமையா சொன்ன, கிருஷ்ணா, இந்த பாண்டவர்கள் எனக்கு சகோதரர்கள், அவர்களுக்கு தர்மமும் நீதியும் தெரியுமோ தெரியாதோ அப்பாவிகள். ஆனால் அவர்களை துலாக்கோலிலே வைத்து ஆட்ட ஆட்டத்தை ஆட்டி வைப்பவர் நீதான். நீதான் இவர்களுக்கு இந்த பாதைகளையும் வழிகளையும் காட்டி எங்களை போராட வைத்து புண்படுத்தி எங்கள் குலத்தையே நீ அழித்து விட்டாய். இது நியாயமா கிருஷ்ணா அப்படின்னு கேட்டான். துரியோதனா, யாரிடம் வந்து நியாயம் கேட்கிறாய்? தர்மத்தை பற்றி எங்கே நீ போதிக்கிறாய்? நீ அரச சபையில் ஆனந்தமாக இருக்கிற பொழுது அறிவுரை சொல்ல வந்தேனே, அப்பொழுது என் அறிவுரையை நீ கேட்டாயா? சாந்தமுடன் வந்திருக்கின்ற சகோதரர்களுக்கு பங்குகளை பாங்குடன் அளிப்பதுதான் நீதி என்று சொன்னேனே, உன் நெஞ்சம் அந்த நீதிக்கு நெகிழ்ந்ததா? சகோதரரோடு வஞ்சனை செய்து போராடி வாழ்வது இந்த பூவுலகில் நிம்மதி கொடுக்காது என்பதை எடுத்து உரைத்தேனே, அப்பொழுது உன் முகத்தில் புன்முறுவல் கூட வந்ததில்லையே துரியோதனா. இப்பொழுது யாரிடம் வந்து நீ நீதி கேட்கிறாய்? உடன் பிறந்தோர்களையும் சகோதரர்களையும் போராட வைத்து வேடிக்கை பார்ப்பதற்கு உன்னுடைய அரசாட்சியை நீ பயன்படுத்தினாய், அது தர்மமா துரியோதனா? விதுரன் உன்னை தந்தையாக மதிக்க வேண்டிய அவனை நாய்மகன் என்று நலிவு காட்டினாயே, அது தர்மமா துரியோதனா? உன் தந்தைக்கு கண் தெரியவில்லை என்றாலும் மனசாட்சி எனும் கண்கள் பேசி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கூறினானே, அது தர்மம் இல்லையா துரியோதனா? இத்தனை தர்மங்களையும் உதறிவிட்டு போராடுவது ஒன்றே பெரிதென்று நினைத்து ஆணவத்தால் உன்னுடைய மதி மயக்கத்தால் இந்த போர் முனையிலே சந்தித்து இப்பொழுது நீ அடிபட்டு விழுந்தவுடன் மட்டும் உனக்கு தர்மம் வந்து விட்டதாப்பா? தாங்க முடியாததுக்கு தர்மத்தை நீ துணை கொள்கிறாயா? இது எந்த வகை நீதியாகும் என்று கேட்டார். துரியோதனனுக்கு பதில் சொல்ல முடியும். நிராயுத பாணியாக நின்ற அபிமன்யுவை கொல்லுகிற பொழுது உனக்கு தர்மம் எங்கே சென்றது? ஆழ்ந்த சபையின் நடுவே பாஞ்சாலியை கொண்டு வந்து துயிலை உரிந்து என் இடது துடையில் அமர்ந்து கொள் என்று சொன்னாயே, அந்த துடை இப்பொழுது உனக்கு அடிபட்டு நெகிழ்ந்து விட்டதல்லவா? அது அந்த கற்புக்குரியவளின் சாபம் என்பதை புரிந்து கொள். இத்தனை தர்மமும் உன்னை எதிர்த்த பிறகு என்னிடம் வந்து தர்மத்தை நீ யாதகம் கேட்பது போல் கேட்கிறாய். பேச தெரிந்தவன் என்று பேசினாயா? யோசிக்க தெரியாதது என்று உணர்கிறாயா? என்ன பேச முடியும்?
துரியோதனன் மன்னிப்பு கேட்டான். உனக்கு முக்தி வழங்க உன் காலம் முடிந்து விட்டது அப்படின்னு சொன்னான். இதைத்தான் நல்லா சொல்லுவாங்க, மனசு நல்லா இருக்கணும். கடவுள்கிட்ட வரத்தை பெறணும்னாலும் சரி மனசு நல்லா இருக்கணும். ஒரு வாக்கை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும். ஒரு சாதாரண பொருளை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும். ஒரு சின்ன வாழ்த்துதலை பெற வேண்டுமானாலும் மனசு நல்லா இருக்கணும். நீங்க எங்க போனாலும் சரி, மகாபாரதத்தை எடுத்தாலும் கந்த புராணத்தை எடுத்தாலும் ராமாயணத்தை எடுத்தாலும் எங்க போனாலும் அத்தனையும் கடைசி முடிவு மனசுலதான் வந்து சேரும். ராவணனுக்கு தகாத மனசு தாழ்வடைந்தான். ராமனுக்கு உயர்ந்த மனசு போராடி வெற்றி கண்டான். சூரனுக்கு பொல்லாத மனசு எம்பெருமான் சுப்பிரமணியன் ஜெயித்து நின்றார். துரியோதனனுக்கு கூடாத நட்பு கூட்டத்தோடு அமிழ்ந்து மறைந்தான். இத்தனை எங்க இருக்கு? மனசால. இந்த மனதை மட்டும் பக்குவப்படுத்திட்டாங்கன்னா மனிதன் தெய்வமா மாறி போயிடுவான். மனிதன் ஆசைக்கு பண ஆசை, மண் ஆசை, தான் மட்டும் வாழ வேண்டும் என்ற இருமாப்பு தன்மை, இவைகள்லாம் இருக்கும் பொழுது அவன் அறிவோட திருந்ததுக்கு சான்ஸ் குறைவு, வாய்ப்பு குறைவு தான். ஆனா அதையும் கூட மனிதன் சீர்திருத்திட்டான்னா அவனுக்கு பாதை ஒழுங்கா போகும். அதெல்லாம் மனசுக்கு குதிரைன்னு பேர் வச்சான். மனக்குதிரை. மனக்குதிரைன்னு ஏன் பேர் வச்சான்? குதிரைக்கு வந்து கண்ணுல சேடம் போட்டிருப்பாங்க. எதுக்கு போட்டிருக்காங்க? ஏன் அதை திறந்தாச்சுன்னா அந்த குதிரையினுடைய வேகத்துல எங்கேயெல்லாம் தெரியுதோ அங்கேயெல்லாம் போகும். வண்டி நேரம் போகுமா? பயணம் ஒழுங்கா போகுமா? போகாது. அதை சேணம் போட்ட உடனே அது எங்க பார்வை இருக்கோ அந்த பார்வையில கரெக்டா போகும்.